முற்பிறவியில செய்த பாவம்லாம் இந்த ஜென்மத்திலயும் நம்மள தொடரும். அது பத்தி நீங்க சொல்லுங்க.
முற்பிறவியில செய்தது யாருக்கு என்ன பாவம் செஞ்சோம், அதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
முற்பிறவியில யார் யாருக்கு பாவம் செய்யக்கூடாதுன்னு ஒரு நான் படித்த லிட்ரேச்சரில் என்ன இருக்குன்னா, எல்லா பாவம் பண்ணிட்டாரு, அப்புறம் ஏன் மனுஷனாக பிறக்காரு, அவர் ஏதாவது இதாக பிறக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்கும்போது, யாரோ ஒரு சித்தருக்கு வந்து அவதார புருஷனுக்கோ ஒரு சின்ன ஒரு உதவி பண்ணிருப்பாங்க.
ம். ம்.
எந்த கோயிலுக்கு நம்ம போனால் அந்த பாவம் கழியும். GV communication நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் நம்மளுடன் தொடர்ந்து சந்தேகங்களை கேட்டுக்கொண்டிருக்கும் திருமதி ஜெயந்தி ரமணி அவர்களுக்கு வரவேற்கிறோம். சொல்லுங்கம்மா, என்ன இப்போ சந்தேகம் சொல்லுங்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள்.
மறுபடியும் ஒரு நல்ல கேள்வியோடு வந்திருக்கேன்.
Very good.
முற்பிறவியில செய்த பாவம்லாம் இந்த ஜென்மத்திலயும் நம்மள தொடருது அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி நீங்க சொல்லுங்க கொஞ்சம்.
இது வந்து இந்து மித்தால இந்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு.
ம்.
ரிஷிகள், சப்த ரிஷிகள், சிவபெருமான் சொன்ன பிறகு நம்ம போய் அதில் டிபேட் பண்ணுற அளவுக்கு தப்பு. ஆனால் இருக்குன்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
ம்.
இருக்குதான் நம்ம ஃபீல் பண்ணுறோம்.
ம்.
ஏன்னா மனிதங்களை விட்டுறலாம், ஒரு சும்மா ஒரு காமெடி பர்பஸுக்கு மனுஷங்களை விட்டுறலாம், வேண்டாம்.
ம். ம்.
ஒரு ஒரு நாய்க்குட்டி, ஒரு நாய்க்குட்டி பாவம் தெருவிலேயே கிடக்குது.
ம். ம்.
அந்த தெருவில் இருக்கிற நாய்க்குட்டி பின்னாடி ஒரு பங்களா இருக்குது, அங்கே ஒரு நாய்க்குட்டி ஏசியில் இருக்குது.
ம்.
புரியுதுயா?
ஆ, கண்டிப்பா. ம்.
அப்போ இதை பார்க்கும்போது ஒரு கேட்டு தான் அதுக்கு தடையாக இருக்கிறது.
ம்.
புரிஞ்சுங்களா?
புரியுதுங்க.
ஒரு மனுஷன் பார்க்குறான், அவனை பார்த்தா ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்திருக்கான்.
ம். ம்.
சமயத்தில் அவன் ஃபெயில் ஆயிடுறான், அவனுடைய வாரிசுகள்.
ம்.
அடுத்து வந்து ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவங்க இருக்காங்க, அவங்க பெரிய அளவில் ஆயிடுறாங்க.
ம். ம்.
இப்படியெல்லாம் பார்க்கும்போது முற்பிறவியில் செய்தது யாருக்கு என்ன பாவம் செஞ்சோம், அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம். ம்.
முற்பிறவியில் யார் யாருக்கு பாவம் செய்யக்கூடாதுன்னு ஒரு நான் படித்த லிட்ரேச்சரில் என்ன இருக்குன்னா, ஒன்று மரியாதை குழந்தைகளுக்கு அந்த பாவம் செய்யக்கூடாது.
ம். ம்.
பெண் பாவம், அது எந்த பிறவியில் செஞ்சாலும் இம்மீடியட் எஃபெக்ட்டு.
ம்.
உடனே பெண்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, பத்தியா பத்தியா பெண்களுக்கு தான் பாவம் பண்ணா, அதனால தான் எல்லா மக்களும் நீங்கள்லாம் என்ன பண்ணுவீங்க,
ம்.
வீட்டுக்காரரை மாட்ட ஆரம்பிச்சிருங்க. ஆணுக்கும் பாவம் பண்ணக்கூடாது, அதுவும் இருக்குது.
ம்.
சரி, பாவங்கள்லாம் இப்போ பண்ணியிருந்தா நம்ம ஏன் மனுஷனாக பிறக்கிறோன்னு ஒரு ஒரு வேதம் படித்த ஒருத்தர் கேட்டார். ஒரு நல்ல ஒரு நாலேஜபிளாக கேட்டார்.
ம்.
எஸ், உண்மைதான், ரொம்ப சிறப்பான கேள்வி அது.
ம்.
எல்லா பாவம் பண்ணிட்டாரு, அப்புறம் ஏன் மனுஷனாக பிறக்காரு, அவர் ஏதாவது இதாக பிறக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்கும்போது, அப்போ நான் படித்த போது என்ன சொல்லிச்சுன்னா, ஏதாவது ஒரு புண்ணியம் பண்ணியிருப்பானா,
ம். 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 ஆ. புரியுது சார்.
அந்த புண்ணியம் ரொம்ப முக்கியம்.
ஓ!
அப்படி கேட்டேன், அப்படிப்பட்ட புண்ணியம் என்னவா இருக்கலாம்னு கேட்டேன்.
ம்.
யாரோ ஒரு சித்தருக்கு வந்து, சித்தரோ ரிஷியோ ஒரு அவதார புருஷனுக்கோ ஒரு சின்ன ஒரு உதவி பண்ணிருப்பாங்க.
ம்.
அது வந்து மனுஷனாக பிறந்து
ம்.
அந்த பாவங்களை கழிக்கிறதுக்கு ஒரு ஒரு வழியும் ஃபார்முலாவும் கிடைக்கும்ன்றார்.
ம்.
இந்த ஆங்கிளில் பார்க்கும்போது இது உண்மைதான்,
உண்மதான். ம்.
உண்மைதான். இப்போது நம்ம இங்கே ஒரு 4 பேர் இருக்கோம். 4 பேருடைய ஒரு மூதாதையர்களை யோசித்து பார்த்தா நம்ம இந்த அளவுக்கு இருப்போமான்றது நம்ம யோசிச்சு பார்த்துருக்க மாட்டோம்
கண்டிப்பா.
இல்லையா?
ம்.
அப்போது போன பிறகு நம்ம எல்லாம் பாவம் பண்ணியிருப்போம், பண்ணி ஏதோ ஒரு நல்லதும் செஞ்சுருப்போம்.
ம்.
அதனால் இப்போ பல கோயில்களுக்கு போய் செய்கிறோம். இப்போ அடுத்த எல்லாத்துக்கும் ஒரு காமனான ஒரு கேள்வி ஒன்று வரும், எந்த கோயிலுக்கு நம்ம போனால் அந்த பாவம் கழியும்? ஒவ்வொரு டைமும் போய் நம்ம ஜீவநாடியை பார்க்க முடியுமா, இல்லை வேறு ஏதாவது ஜோசியரை பார்க்க முடியுமா?
ஆமா.
இது ஏன் சொல்ல மாட்டேன்றார்? நிறைய பேர் பதிவில் வந்து கமெண்ட்ஸில் கேட்பாங்க.
கண்டிப்பா.
அதுக்கு நான் சொல்லிடுறேன், திருவிடை மருதூர், திருவிடை மருதூர்னு கும்பகோணம் பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது.
ம். மருதூர். ம்.
அது சிவபெருமானுக்கே சாப விமோசனம் கொடுத்தது.
ம்.
ஸோ இதில் என்ன ஒரு இஷ்யூ இருக்குன்னு கேட்டால், நான் பாவம் செஞ்சிட்டேன்னா don't worry, இதை கிளம்பி கும்பகோணம் போய் ஒரு போயிட்டு ஒரு செல்ட் அடிச்சுட்டு வந்துடுறேன், எனக்கு பாவம் அப்படியெல்லாம் போகாது.
ம். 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 ம்.
குறைஞ்சது ஒரு 9 முறை, குறைஞ்சது ஒரு 18 முறை, குறைஞ்சது ஒரு 27 முறை
போகணும்.
போயிருக்கணும்.
ம்.
போனால் அந்த கண்டிப்பாக இதாகுது. இது என்னுடைய சொந்த அனுபவமும் கூட,
ம். ஓ!
சொந்த அனுபவம் கூட. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ம்.
திருவிடைமருதூர் போயிட்டு அபிஷேகம், அலங்காரம், அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு அந்த ஒரு இரவு அந்த ஊரில் தங்கிட்டு திருப்பி மறுநாள் காலையில் போயிட்டு எல்லாம் பார்த்துட்டு வந்து பாருங்கள்.
ம். ம். ம்.
உங்களுக்கு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஒரு ரிலீஃப் இருக்கும்.
ம்.
ஒரு 2-3 முறை போனால் ரொம்ப பயங்கரமான ரிலீஃப் இருக்கும். ஸோ பயங்கரம் இந்த சென்ஸ் நல்ல ரிலீஃப் இருக்கும்.
நல்ல ரிலீஃப் இருக்கும்.
நல்ல முற்பிறவியிலன்றது வந்து முற்பிறவியில் செஞ்ச பாவங்களும் இந்த பிறவியில் செஞ்ச பாவங்களும் சேர்ந்து தீரும்.
ஓகே,
ஸோ முற்பிறவியில் செஞ்சுட்டேன், இப்போ இந்த பிறவியில் அந்த பிறவி பாவத்தை கழிச்சிட்டேன், இப்போ இந்த பிறவியில் பாவம் செஞ்சுருக்கிறேன், அதுக்கு என்ன பண்ணுறதுன்றது அந்த அந்த ஈக்குவேஷன்லாம் வேணாம்.
புரியுதுங்க சார். ம்.
முற்பிறவி தெரியாது நம்மளுக்கு, இப்போ தெரிஞ்சு நிறைய பாவம் பண்ணிட்டு இருப்போம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த பாவம் சேர்ந்து கழியுன்றது ஜீவநாடியோட இது.
ம்.
ஓகேவா? தேங்க்யூவா?
Thanks.